வந்தே சம்பமமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியதசாங்கவன்யநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாசிருதஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். எல்லாம் வல்ல மாதம்பை அம்பாள் தேவி சமேத கோணநாத பெருமானுடைய பாதார பிந்தங்களை வணங்கிக் கொண்டு எல்லாம் வல்ல மாதம்பை அம்பாள் தேவி சமேத கோணநாத பெருமானுடைய ஆலயத்தில் சிவராத்திரி தினமாகும். ஆகவே இந்த சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் 4:30 மணிக்கு எம்பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம் பூஜை நடைபெற்று, இரண்டாம் சாமமாக 7:30 மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று, மூன்றாம் சாமமாக லிங்கோத்பவருக்கு விசேஷ அபிஷேகம் பூஜை ஆராதனைகள் நடைபெற்று, நாலாம் சாமமாக 4 மணிக்கு பூஜைகள் நடைபெற திருவருள் கூடியுள்ளது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் மாலை 4 மணிக்கு மாதுமை அம்பாள் தேவி சமேத கோணநாத பெருமான் சுவாமி 5 நாட்களாக இந்த நகர்வலம் வர திருவருள் கூடியுள்ளது. ஆகவே இச்சமயத்தில் அனைவரும் வந்து ஆலய தரிசனம் பெற்று எல்லாம் வல்ல மாதுமை அம்பாள் தேவி சமேத கோணநாத பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற்றிருக்க மன்னம் கேட்டுக்கொள்வதோடு இந்த Shakthi TV ஊடாகவும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல மாதுமை அம்பாள் தேவி சமேத கோணநாத பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற்றிருக்க மன்னம் கேட்டுக்கொள்கின்றோம்.